Hi friends, good morning. எல்லோருக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வெள்ளை கொண்டக்கடலை குருமா செய்ய போகிறோம் தோசைக்கு. ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போடலாம். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி பழத்தையும் போட்டுடலாம். டீ ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இல்லை, நம்ம குடிக்க மாட்டோம். டீயை கொடுத்துட்டு வந்துடும். இது நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் தக்காளி பழம் இன்னும் நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி பழம்லாம் வதங்கிடுச்சு. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம்.
சட்னி இந்த மாதிரி கொண்டக்கடலை தட்டைப்பயிர்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். கொண்டக்கடலையில் நல்லா ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இப்போ நம்ம வந்து நல்லா கறி டேஸ்ட்டில் செய்யலாம். கறி குழம்பு டேஸ்ட்டில் வந்து சென்னா மசாலா அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். புரட்டாசி மாதனால யாரும் நான்வெஜ் எடுக்க மாட்டோம் அங்கே. அதனால இந்த மாதிரி நீங்கள் கறி டேஸ்ட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி டிஃபன் பாக்ஸில் ஒரு சாப்பாடும் இருக்காது, ரிட்டன் கொண்டு வர மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தெரியவே இல்லையோ. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சிருக்க கொண்டக்கடலை எடுத்து கொட்டி ஊற்றிடலாம். ஆல்ரெடி கொண்டக்கடலை வேக வச்சிருக்கோம். சூப்பராக கொண்டக்கடலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலாலாம் நல்லா கொதிச்சு வெந்து வரட்டும். கொஞ்சம் வேணால் கொண்டக்கடலை எடுத்து இப்போ வந்து தேங்காய் அரைக்க போகிறோம். அதோட சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான மணத்தோட கொண்டக்கடலை கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு.
என் பொண்ணு என்ன எந்திரிக்கல, நல்லா சிக்கன் ஸ்மெல் அடிக்குதுங்க, சிக்கன் வாசனை அடிக்குது நம்மளுடைய சென்னா மசாலா. சவுண்டை கம்மி பண்ணிக்கப்பா. தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தேங்காயோட சோம்பு போட்டுக்கலாம். இது இருந்தால் போட்டுக்கோங்க, முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட முந்திரி பருப்புனால நான் அந்த கடலையே போட்டுக்கிறேன். அரைச்சிட்டு வந்துடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதான் கொஞ்சம் லேட்டாக இதாகிடுச்சு. எங்கள் சென்னைக்கு வர சொல்லி ஃபோன், குவார்டர்லி எக்ஸாம் லீவுக்கு, அதான் கொஞ்சம் ஃபோன் காலையிலேயே வந்துச்சு. Sorry friends. Okay, நம்ம தேங்காய் எண்ணெய் அரைக்கவே இல்லை, அரைச்சிட்டு வந்துடுறேன்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று என் பொண்ணு அல்வா செஞ்சு வச்சுருக்கா பாருங்கள், கோதுமை அல்வா. இல்லாத வேலையெல்லாம் பார்த்து வைக்கிறீங்க நம்ம பசங்க. கொஞ்ச நேரம் கண்ணை அசந்துட்டேன். நேற்று ஈவினிங் பாருங்கள், ஒரு கப்பு போட சொன்னாங்கன்னு சொல்லி பெரிய கப்பில் ஒரு கப்பு போட்டு அரை லிட்டரு நெய்யையும் ஊற்றி கோதுமை அல்வா செஞ்சு வச்சுருக்கா என் பொண்ணு. அது நல்லா வெளுகாமல் அப்படியே நல்லா கோதுமை அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள் மக்களே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சூப்பராக கிரேவியாக வந்துச்சு நம்மளுடைய சன்னா மசாலா. நல்லா தேங்காய் அரைச்சிட்டோம், சூப்பராக வந்துச்சு கெட்டியாக. அருமையான சன்னா மசாலா ரெடி, தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க.
அருமையான டேஸ்ட்டில் சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு விரும்பின மாதிரியே நம்ம செஞ்சுட்டோம். சூப்பரான ஒரு கரண்டி சன்னா மசாலா 2 தோசை சாப்பிட்டவே காலை டிஃபன் முடிஞ்சிடும். அதெல்லாம் ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி, லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்க வேண்டியதான். சன்னா மசாலா ரெடி. புதினா கொத்தமல்லி போட வேண்டியதான். Okay, bye friends. Next video பார்க்கலாம். வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. புரட்டாசி மாதம் நான்வெஜ் குழம்பு இப்படி தான் வைக்கணும். இப்படி வச்சு டேஸ்ட்டான சாப்பாடு சாப்பிடுங்க. Okay, bye.